வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபன்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி. 202 இடங்களை கைப்பற்றி சாதனை. பீகாரை போலவே தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும். பிரதமர் narendramodi நம்பிக்கை. பீகாரில் மீண்டும் முதலமைச்சராகிறார் நிதிஷ்குமார். காங்கிரஸ் 6 இடங்களை மட்டுமே கைப்பற்றி படுதோல்வி. பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தோல்வி ஆச்சரியம் அளிக்கிறது. ராகுல் காந்தி கருத்து. ஒரு நாள் பயணமாக இன்று குஜராத் செல்கிறார் பிரதமர் narendramodi. பிர்சா முண்டாவின் 150வது பிறந்த தின நிகழ்வில் பங்கேற்கிறார். எந்த ஒரு நாட்டின் அதிகாரத்திற்கும் இந்தியா ஒருபோதும் அடிபணியாது. குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பேச்சு. காஷ்மீரின் நவ்காம் காவல் நிலையம் அருகே குண்டுவெடிப்பு. 7 பேர் உயிரிழப்பு, 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம். எதிர்க்கட்சியாக இருக்கும் தகுதியை அதிமுக இழந்துவிட்டது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியை முடக்க திமுக திட்டம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. மத்திய அரசின் திட்டங்களில் இணைய மறுத்து தமிழக மக்களின் நலனை புறக்கணிக்கிறது திமுக அரசு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி. பாகிஸ்தானில் எதிர்க்கட்சிகள் தொடர் போராட்டம். கருப்பு தினம் அனுசரிக்கப் போவதாக அறிவிப்பு.
ஜப்பானில் நடைபெறும் குமாமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி. இந்திய வீராங்கனை லக்ஷயா சென் அரையிறுதிக்கு தகுதி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பீகார் சட்டப்பேரவை தேர்தல் வெற்றி புதிய சகாப்தத்தின் தொடக்கம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தல் வெற்றியை தொடர்ந்து புதுதில்லியில் பாஜக தலைமை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய பிரதமர் narendramodi, காங்கிரஸ் கட்சி முஸ்லீம் லீக்கி மாவாடி காங்கிரஸாக மாறிவிட்டது என்றும் விரைவில் அக்கட்சி மிகப்பெரிய பிளவை சந்திக்கும் என்றும் கூறினார். பொய்கள் தோற்கடிக்கப்பட்டு மக்களின் நம்பிக்கை வெற்றி பெறும் என்பதை பீகார் தேர்தல் முடிவுகள் மீண்டும் நிரூபித்திருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
आज बिहार देश के उन राज्यों में है जहां सबसे ज्यादा युवाओं की संख्या है और इसमें हर धर्म हर जाति के युवा है। उनकी इच्छा, उनकी आकांक्षा और उनके सपनों ने जंगल राज वालों के पुराने सांप्रदायिक माय फॉर्मूले को पूरी तरह ध्वस्त कर दिया है।
பீகார் வெற்றியைப் போலவே மேற்குவங்க மாநிலத்திலும் காட்டாட்சி தூக்கி எறியப்பட்டு பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi வலியுறுத்தினார். பீகார் தேர்தல் வெற்றியைப் போலவே தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, அசாம் மற்றும் மேற்கு வங்கத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார்.
और मैं कहता हूं कि आपकी आशा मेरा संकल्प है और मेरे नौजवान साथियों, आपकी आकांक्षा ये मेरी प्रेरणा है। हम मिलकर एक ऐसा बिहार बनाएंगे जो समृद्ध होगा, विकसित होगा। साथियों, भाजपा की ताकत भाजपा का कार्यकर्ता है।
जब भाजपा का कर्मठ कार्यकर्ता कुछ ठान लेता है तो कोई भी लक्ष्य असंभव नहीं रह जाता। आज भाजपा की हर सफलता का आधार उसका कार्यकर्ता ही है। और अब आज की इस विजय ने भाजपा कार्यकर्ताओं को केरला, तमिलनाडु, पुडुचेरी, असम और पश्चिम बंगाल में भी नई ऊर्जा से भर दिया है।
பீகார் சட்டமன்ற தேர்தலில் அபார வெற்றி பெற்றுள்ள ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. பீகாரில் உள்ள 243 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நேற்று நடைபெற்றது. ஆரம்பத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகித்து வந்தது. வாக்குகள் அனைத்தும் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டதில் மொத்தமுள்ள 243 இடங்களில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களுக்கும் அதிகமாக 202 தொகுதிகளில் அமோக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. பாஜக 89 தொகுதிகளிலும் நிதிஷ்குமாரின் ராஷ்டிரிய ஜனதா தளம் 85 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றன. ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளடக்கிய இண்டி கூட்டணி வெறும் 34 இடங்களை மட்டுமே கைப்பற்றி படுதோல்வியை சந்தித்தது. ராஷ்டிரிய ஜனதா தளம் 24 இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி வெறும் 6 இடங்களை மட்டுமே கைப்பற்றின. ஓவைசியின் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி 5 இடங்களில் வெற்றி பெற்றது. தேர்தல் வெற்றியை தொடர்ந்து பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளின் அலுவலகங்கள் விழாக்கோலம் பூண்டன. தொண்டர்கள் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை பரிமாறியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். 7 மாநிலங்களில் நடைபெற்ற 8 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் காங்கிரஸ் 2 தொகுதிகளிலும் பாஜக, ஆம் ஆத்மி, பிடிபி, மிசோ தேசிய முன்னணி தலா 1 தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளன. ராஜஸ்தான் மாநிலம் அண்டா தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரமோத் ஜெயின் பயா வெற்றி பெற்றுள்ளார். பஞ்சாப் மாநிலம் தருண் தரன் தொகுதி இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி வேட்பாளர் ஹர்மித் சிங் சந்து வெற்றி பெற்றுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நக்ரோட்டா தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் தேவயானி ராணா வெற்றி பெற்றார். மிசோரம் மாநிலத்தின் டம்பா தொகுதி இடைத்தேர்தலில் மிசோ தேசிய முன்னணி வேட்பாளர் லால் தங்லியானா வெற்றி பெற்றார். ஒடிசா மாநிலம் நுவாபடாவில் பாஜக வேட்பாளர் ஜெய் தோலாகியா முன்னிலையில் உள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் காட்ஜிலா தொகுதி தேர்தலில் JMM வேட்பாளர் சோமேஷ் சந்திரசோரன் முன்னிலையில் உள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஜூப்ளி ஹில்ஸ் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் நவீன் யாதவ் வெற்றி பெற்றுள்ளார்.
பீகார் மக்கள் அளித்த ஒவ்வொரு வாக்கும் நாட்டின் பாதுகாப்பு, வளம் குறித்த அரசின் கொள்கை மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பாதுகாப்பில் சமரசம் செய்தவர்களுக்கு எதிராக பீகார் தேர்தல் முடிவு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மாநிலத்தின் வளர்ச்சி, பெண்கள் பாதுகாப்பு, நல்லாட்சி மற்றும் ஏழைகளின் நலனுக்கு உறுதியான சேவை ஆகியவற்றுக்கு மக்கள் அளித்த ஒப்புதல் இந்த வெற்றி என்றும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பீகார் மக்கள் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே ஆதரவு அளித்தது வரலாற்று சிறப்புமிக்கது என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாக்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரட்டை என்ஜின் ஆட்சியால் ஏற்பட்டுள்ள வளர்ச்சிக்கு அந்த மாநில மக்கள் தேர்தலில் தங்கள் ஆதரவை காட்டியுள்ளதாக கூறியுள்ளார். பிரதமர் narendramodi, முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் கடந்த 10 ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பீகார் தேர்தல் வெற்றிக்காக அம்மாநில மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் நிதின் கட்கரி கூறியுள்ளார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுள்ளதாகவும் மக்கள் அளித்துள்ள இந்த ஆதரவு இரட்டை என்ஜின் அரசின் வளர்ச்சி சார்ந்த கொள்கை மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கைக்கு கிடைத்த சான்று என்றும் பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda குறிப்பிட்டுள்ளார். முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த தேர்தலில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு வளர்ந்த பீகார் மற்றும் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கொள்கைக்கு உறுதியை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சி மூழ்கும் படகு என்பதை பீகார் தேர்தல் நிரூபித்துள்ளதாகவும் அந்த கட்சி தனது கூட்டணி கட்சியையும் தற்போது மூழ்கடித்து வருவதாகவும் மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி விமர்சித்துள்ளார். ராகுல்காந்தி தலைமையிலான இந்தி கூட்டணி மக்களிடையே அவநம்பிக்கையை உருவாக்க முயன்றதால் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi யின் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற தொலைநோக்கு பார்வை மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை பீகார் தேர்தல் வெற்றி எடுத்துக்காட்டுவதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான மற்றும் சிறப்பான வெற்றியை பெற்றுள்ளதாகவும் இதற்காக தமது நண்பர் நிதிஷ்குமார் உட்பட இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் தமது சமூக ஊடக பதிவில் சந்திரபாபு நாயுடு குறிப்பிட்டுள்ளார்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி பொய்யான வாக்குறுதிகளையும் ஜனநாயக அமைப்புகளை குறைத்து மதிப்பிடும் முயற்சிகளையும் மேற்கொண்டதாகவும் அதற்கு பீகார் மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு தலைமை மற்றும் நிலையான வளர்ச்சியான உறுதிப்பாட்டின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை இந்த தேர்தல் உறுதிப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பீகார் தேர்தல் வெற்றிக்காக பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் உள்ளிட்டோருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். பீகார் மக்களின் இந்த தீர்ப்பு அம்மாநிலத்தின் முன்னேற்றத்தையும் பொது நலனையும் மேலும் விரைவுபடுத்தும் என்றும் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சி மக்களை விட்டு வெகு தொலைவில் சென்றுவிட்டதை பீகார் தேர்தல் முடிவுகள் தெரிவிப்பதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். பீகார் தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றியை சென்னையில் உள்ள அக்கட்சி தலைமை அலுவலகத்தில் பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வானதி சீனிவாசன், பிரதமர் narendramodi தலைமை மீது மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையை பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்துவதாக குறிப்பிட்டார்.
என்டிஏ அரசாங்கம் பீகார் மக்களுக்கு என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பதும், பீகார் மாநிலம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் அங்கு பிரதமர் மோடி அவர்களுடைய விக்ஷித் பாரத் என்ற வளர்ச்சியடைந்த இந்தியாவினுடைய மிகப்பெரிய லட்சியத்தை எட்ட வேண்டும் என்றால் பீகாரும் இந்த வளர்ச்சி பாதையில் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக உறுதியாக பீகார் மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதிலும் பெண்கள் தரப்பிலே பிரதமர் மோடி அவர்கள் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை, அவர்களது பாதுகாப்பான வாழ்க்கை, வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் என்று பெண்கள் அதிக அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்டிஏ கூட்டணிக்கு வாக்களித்திருப்பது என்பது பீகார் பின்தங்கிய மாநிலம் என்கின்ற நிலையை பெருமளவு மாற்றப் போகிறது.
சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
80 करोड़ लोगों को मुफ्त राशन की सौगात है। एक नहीं, दो नहीं, ये 5 साल तक की बात है। मुफ्त में आपको अन्न मिलेगा, हर परिवार हर मंथ मिलेगा, कहीं भी किसी भी राशन की दुकान से मिलेगा।
ये मोदी की गारंटी है।
जी हाँ, प्रधानमंत्री गरीब कल्याण अन्न योजना के तहत 1 जनवरी 2024 से आने वाले 5 सालों तक गरीब और अंत्योदय परिवारों को हर माह मुफ्त राशन मिल रहा है।
मुसीबतों की छुट्टी, मोदी की गारंटी।
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக முன்னிலை பெற்றுள்ள நிலையில் அதனை நாடு முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் கொண்டாடி வருகிறார்கள். பாட்னாவில் மாநில பாஜக தலைமை அலுவலகம் முன் திரண்ட ஏராளமான தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மீண்டும் அமைய இருப்பதையொட்டி பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் பாட்னாவில் உள்ள ஐக்கிய ஜனதா தள கட்சி தலைமை அலுவலகத்தின் முன்பு திரண்ட அக்கட்சி தொண்டர்கள் பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பீகாரின் அனைத்து நகரங்களிலும் நிதிஷ்குமார் தலைமையில் ஐக்கிய ஜனதா தள கட்சியினரும் சிராக் பாஸ்வான் தலைமையிலான லோக் ஜனசக்தி பாஸ்வான் பிரிவினரும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தலைநகர் தில்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அக்கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda ஆகியோருக்கு அங்கு திரண்டிருந்த ஏராளமான தொண்டர்கள் வரவேற்பு அளித்தனர். மேலும் அவர்கள் பீகார் தேர்தல் வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்தனர். பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தோல்வி ஆச்சரியம் அளிக்கிறது என ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெறும் 6 இடங்களை மட்டுமே கைப்பற்றி படுதோல்வி அடைந்தது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, இந்திய கூட்டணி மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பீகார் தேர்தல் முடிவு ஆச்சரியம் அளிக்கிறது என்றும் ஆரம்பத்தில் இருந்தே நேர்மையாக நடைபெறாத தேர்தலில் இந்தி கூட்டணியால் வெற்றி பெற முடியவில்லை என்றும் ராகுல்காந்தி குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாள் பயணமாக குஜராத் மாநிலம் செல்லும் பிரதமர் narendramodi அங்கு பழங்குடியினர் கௌரவ தின நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். பழங்குடியின தலைவரும் மறைந்த விடுதலை போராட்ட வீரருமான பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்த தினம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 15ஆம் தேதி பழங்குடியினர் கௌரவ தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன்படி குஜராத்தின் நர்மதா மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi இன்று பங்கேற்கிறார். மேலும் குஜராத் மாநிலம் சூரத் நகரில் கட்டப்பட்டு வரும் புல்லட் ரயில் நிலையத்தை பிரதமர் narendramodi நாளை பார்வையிட்டு ஆய்வு செய்கிறார். மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் வழித்தட பணியின் முன்னேற்றம் குறித்தும் பிரதமர் ஆய்வு செய்கிறார். பிற்பகலில் நர்மதா மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் 9,200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் முடிவுற்ற திட்டங்களையும் நாட்டு மக்களுக்கு அவர் அர்ப்பணிக்கிறார்.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள நவ்காம் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்ததில் 7 பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஸ்ரீநகரில் உள்ள நவ்காம் காவல் நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட வெடிபொருட்களை கையாளும் போது திடீரென குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. பயங்கர சத்தத்துடன் குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததில் 7 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. பழங்குடியின தலைவரும் மறைந்த விடுதலை போராட்ட வீரருமான பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. பழங்குடியின மக்களின் உரிமைக்காக போராடிய விடுதலை போராட்ட வீரர் பிர்சா முண்டாவின் பிறந்த தினம் ஆண்டுதோறும் நவம்பர் 15ஆம் தேதி பழங்குடியினர் கௌரவ தினமாக கொண்டாடப்படுகிறது. பழங்குடியின மக்களின் உரிமைக்காக பிர்சா முண்டா ஆற்றிய பணிகளுக்கு கௌரவம் அளிக்கும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. ஒரு வார கால விழாவாக கொண்டாடப்படும் பழங்குடியினர் கௌரவ தினத்தை முன்னிட்டு பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் மாநில அரசுகள் சார்பாக கலாச்சார விழாக்கள், கண்காட்சிகள் மற்றும் கல்வி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. இதன்படி நாடு முழுவதும் இன்று பழங்குடியினர் கௌரவ தினம் கொண்டாடப்படுகிறது. கோவாவில் நடைபெறவுள்ள இந்திய சர்வதேச திரைப்பட திருவிழாவில் திரைப்படங்கள் திரையிடப்படுவது மட்டுமின்றி கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. இசை, கலாச்சாரம் மற்றும் நேரடி நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. ஷியாமா பிரசாத் முகர்ஜி அரங்கில் 2025 நவம்பர் 21 முதல் 24 வரை நடைபெறவுள்ள நாட்டின் இசை மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளில் தூர்தர்ஷன் பங்கேற்கிறது. இளைய கலைஞர்கள் தங்கள் திறனை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். 4 நாட்களிலும் மாலை வேளைகளில் சிறப்பு பாடகர் சரிகம நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். இதன் மூலம் அனைத்து தரப்பினரும் பங்கேற்று தங்கள் திறனை வெளிப்படுத்த முடியும். சரிகம, MJ films மற்றும் தில்லி கரானாவுடன் இணைந்து நடத்தப்படும் இந்த விழா இந்தியாவின் சிறந்த பாடகர்கள், இசைக்கலைஞர்கள் மற்றும் கதை வசனகர்த்தாக்களை ஒரே மேடையில் ஒருங்கிணைக்கும். சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
80 करोड़ लोगों को मुफ्त राशन की सौगात है। एक नहीं, दो नहीं, ये 5 साल तक की बात है। मुफ्त में आपको अन्न मिलेगा, हर परिवार हर मंथ मिलेगा, कहीं भी किसी भी राशन की दुकान से मिलेगा।
ये मोदी की गारंटी है।
जी हाँ, प्रधानमंत्री गरीब कल्याण अन्न योजना के तहत 1 जनवरी 2024 से आने वाले 5 सालों तक गरीब और अंत्योदय परिवारों को हर माह मुफ्त राशन मिल रहा है।
मुसीबतों की छुट्टी, मोदी की गारंटी।
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். எந்த ஒரு நாட்டின் அதிகாரத்திற்கும் இந்தியா ஒருபோதும் அடிபணியாது என்று குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இந்திய தொழிலக கூட்டமைப்பின் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், அனைத்து நாடுகளுடனும் நட்பாக இருப்பதையும் சமமாக நடத்துவதையுமே இந்தியா விரும்புகிறது என்று கூறினார். உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடான இந்தியாவில் முதலீடு செய்ய இது சரியான தருணம் என்றும், உணவு பதப்படுத்துதல், நீலம் அல்லது பசுமை பொருளாதாரம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய அளவில் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். எந்தவொரு நாட்டையும் அதிகாரம் செய்யவோ அல்லது விதிமுறைகளை வகுக்கவோ இந்தியா விரும்பியதில்லை என்றும், அதுபோல் எந்தவொரு நாட்டின் அதிகாரத்திற்கும் இந்தியா ஒருபோதும் அடிபணியாது என்றும் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்தார்.
Whose visionary leadership and unwavering commitment have infused new energy into India's telecommunications sector. Under his guidance, the ministry has been steering a remarkable transformation, driving digital inclusion, technological innovation, and the robust infrastructure development across the nation.
Bihar தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று சாதனை படைத்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாராட்டு தெரிவித்துள்ளார். சேலம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலுக்கு முன்பு இண்டி கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் SIR பணி குறித்து மிகப்பெரிய அளவில் விமர்சனம் செய்ததாகவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாகவும் கூறியுள்ளார். ஆனால் உண்மையான வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதை மக்கள் விரும்புவதையே பீகார் தேர்தல் முடிவு வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். SIR பணியை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று திமுக பல்வேறு காரணங்களை கூறி வருவதாகவும், முறைகேடாக வாக்காளர்களை சேர்ப்பது அந்த கட்சிக்கு கைவந்த கலை என்றும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த SIR பணி தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்ட உடனேயே திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் அனைத்துமே இதை எதிர்த்தன. ஒரு உண்மையான நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்கப்பட்டு அதன் மூலமாக தேர்தல் நடைபெற்றால் ஒரு நியாயமான தேர்தல் நடைபெறும். அதைத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம். SIR பணி என்பது மிக முக்கியம்.
மத்திய அரசின் திட்டங்களில் இணைய மறுத்து தமிழக மக்களின் நலனை புறக்கணிக்கிறது திமுக அரசு என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகரில் தமிழனின் எழுச்சி பயணத்தின் 21வது நாள் பேரணியில் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த எழுச்சி பயணத்திற்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு காணப்படுவதாகவும் பீகாரை போலவே தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும் என்றும் அவர் தெரிவித்தார். காவிரியின் குறுக்கே கட்டப்படும் மேகதாது அணையை எதிர்த்து திமுக அரசு நீதிமன்றம் செல்லவில்லை என்றும், ஆனால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து நீதிமன்றம் சென்று திரும்பி வந்துள்ளார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். கேரள அரசு PM Sri திட்டத்தை ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் தமிழக மக்களின் நலனில் அக்கறை இல்லாமல் இந்த திட்டத்தில் திமுக அரசு இணைய மறுப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சியாக கூட இருக்க அதிமுகவுக்கு தகுதியில்லை என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை கொளத்தூர் தொகுதியில் நடைபெற்ற அக்கட்சியின் முகவர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தை அதிமுக நாடியிருப்பதாகவும் SIR தொடர்பான நிபந்தனைகளையும் அக்கட்சி ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். SIR விவகாரத்தில் நீதிமன்றத்திற்கு சென்றதன் மூலம் மக்களை சந்திக்க திறன் இன்றி குறுக்கு வழியை அதிமுக நாடியுள்ளதாகவும், இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்க்கட்சியாக கூட இருக்க அக்கட்சிக்கு தகுதியில்லை என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானில் 26வது மற்றும் 27வது அரசியல் அமைப்பு திருத்தங்களை கண்டித்து அரசியல் அமைப்பை மீட்டெடுக்க போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக பாகிஸ்தானில் எதிர்க்கட்சி கூட்டணி அறிவித்துள்ளது. அரசியல் அமைப்பு திருத்தங்களுக்கு எதிராக நாட்டின் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதவி விலகியதை அடுத்து வரும் வாரங்களில் பாகிஸ்தானில் கருப்பு தினம் அனுசரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி சட்டமாக கையெழுத்திட்ட 27வது அரசியல் அமைப்பு திருத்த மசோதா ராணுவ தளபதி ஆசிப் முனீருக்கு புதிய அதிகாரங்களை வழங்குகிறது. இந்த திருத்தம் புதிய கூட்டாட்சி அரசியலமைப்பு நீதிமன்றத்தையும் உருவாக்குகிறது. இது பெரும் சர்ச்சையாக வெடித்த நிலையில் பாகிஸ்தான் எதிர்க்கட்சிகள் போராட்டங்களை அறிவித்துள்ளன. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள சமூக ஊடக பதிவில் பாகிஸ்தானில் எதிர்க்கட்சிகள் சார்பில் அவசர கூட்டம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பாகிஸ்தானில் தற்போது நாட்டை முறையாக வழிநடத்த திறனற்ற ஆட்சி நடந்து வருவதாகவும் பாகிஸ்தான் உள்நாட்டு போரின் விளிம்பில் உள்ளதையும் கூட்டத்தில் பங்கேற்பாளர்கள் ஒருமனதாக ஒப்புக்கொண்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்ட திருத்தங்கள் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பிற்கு எதிரானவை என்றும் ஜனநாயகத்தின் அடிப்படை தூணான நீதித்துறை மீதான தாக்குதல் என்றும் கூறப்பட்டுள்ளது. திபெத்தில் இன்று காலை 4.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் 60 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக திபெத்தில் கடந்த 11ஆம் தேதி 10 கிலோமீட்டர் ஆழத்தில் 3.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. தொடர்ச்சியான டெக்டோனிக் தட்டு மோதல்கள் காரணமாக திபெத்திய பீடபூமி அதன் நில அதிர்வு நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்றது குறிப்பிடத்தக்கது. ஜப்பானில் நடைபெறும் குமாமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்திய நட்சத்திர வீரரான லக்ஷயா சென் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் 2024 அரையிறுதிப் போட்டியாளரான லக்ஷயா நேற்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் முன்னாள் உலக சாம்பியனான சிங்கப்பூரின் லோகின் யுவை 21-13, 21-17 என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். இன்றைய இறுதிப் போட்டியில் லக்ஷயா சென் 2018 ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் வெண்கலப் பதக்கம் வென்ற ஜப்பானின் கெண்டா நிஷிமோட்டாவை எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.